நீங்கள் பார்க்குறது google ads. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இண்டஸ்ட்ரி வந்து advertising agency, சரிங்களா? ஸோ பட்ஜெட் ஒரு நாளைக்கு 500 ரூபா. ஆப்டிமேஷன் ஸ்கோர் 87% வச்சுருக்கோம், நல்ல ஸ்கோரு. ஸோ வந்து பார்த்துட்டிங்கன்னா நேற்று அக்டோபர் 2, 2003 என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து கண்ணா பின்னாலாம் லீடு வராது, ஏன்னா சர்ச் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும்தான் லீடுங்கிறது வரும். அதில் இம்ப்ரெஷன் வெறும் 39 இம்ப்ரெஷன், 2 கிளிக்ஸு, ஒரு காலு டைரக்ட் காலு, வெறும் 31 ரூபா 39 காசு மட்டுமே செலவாயிருக்கு. அப்போது கரெக்டான ப்ராசஸ், அதாவது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பார்த்துடலாமா? தமிழ்நாடு ஃபுல்லாமே கரெக்டாக சர்ச் பண்ணி என்னென்ன எப்படி சர்ச் பண்ணியிருக்காங்கங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ advertising agency கோயம்புத்தூர்னு சர்ச் பண்ணி ஒரு கிளிக் நடந்திருக்கு. கால் வந்தது வந்து எதுக்கு அப்படின்னா அட்வர்டைசிங் ஏஜென்சின்னு சர்ச் பண்ணி பார்த்துருக்காங்க, அதில் கால்ஸ் வந்திருக்கு நம்மளுக்கு. ஸோ அதே மாதிரி வீடியோ ப்ரொடக்ஷன் இந்த மாதிரிலாம் நிறைய தேடி இருக்காங்க, சரிங்களா? ஸோ இம்ப்ரெஷன் பார்த்துடலாம். ஸோ இம்ப்ரெஷனுங்கிறது நம்ம காட்டப்பட்ட ஒரு ப்ராசஸ். ஸோ சர்ச்சுங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டும் தான் நடந்திருக்கு. ஸோ கரெக்டான விஷயங்கள் கரெக்டாக பண்ணும்போது நம்மளுக்கு பணமும் மிச்சமாகும், குவாலிட்டியான லீட்ஸ் வரும், நம்ம பிஸ்னஸ்க்கு இது சர்வே ஆகும். ஸோ கீவேர்ட்ஸை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது பெரிய அட்வர்டைசிங் ஏஜென்சி கோயம்புத்தூரில், சரிங்களா? Thank you.